நாகர்கோயில் ஸ்டைலில் சோறு டிஃபன் கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு பேனில் அரை பட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, 5 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டாக அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அது கூட 3 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா முருவ அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்து வரும்போது கொஞ்சம் நல்லா தேங்காய் முருவி கிடைக்கும், டேஸ்ட்டும் தனியாக எடுத்து காமிக்கும். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா குக்கரில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை லைட்டாக வதக்கிட்டு அது கூட கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை நீங்கிற வரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட பச்சை மிளகாய், 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வார அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிடணும். இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். நல்லா தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இது கூட சேர்த்துட்டு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம வாங்கி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸையும் சேர்த்துக்க வேண்டியதான். இது கூட 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரை மூடி விட்டுருங்க. 5 விசில் வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டான நாகர்கோயில் ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். இது எல்லா வகையான டிஃபனை கூட வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூடயும் சாப்பிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி.